என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
எல்லாம் பாலாம்பிகையே. சித்தர்கள் போற்றும் சின்ன குழந்தை. சித்தர்கள் போற்றும் சின்ன குழந்தையே பாலாம்பிகை. இந்த பாலாம்பிகையை சித்தர்கள் வாலைக்குமரி என்றும் வாலை தேவி என்றும் அழைப்பர். கொங்கண சித்தர் பெயரை கேட்டாலே கொக்கு என்று நினைத்தாயோ கொங்கணவா என்று வள்ளுவர் மனைவி வாசுகி அம்மையார் எதிரில் கேட்டவுடன் அவர் ஆணவம் ஒழித்து ஞானம் அடைந்த சம்பவம்தான் நம் அனைவருக்கும் நினைவுக்கு வரும். பதினெண் சித்தர்களுள் முக்கியமான இடம் வகிக்கும் மாபெரும் யோகி இவர். இவர் பல எண்ணற்ற நூல்களை நமக்கு தந்துள்ளார். அவற்றுள் முக்கியமான ஒன்று வாலை கும்மி என்னும் கும்மி பாடல். தனது இதய தெய்வமான பாலாம்பிகையை போற்றி அவர் பாடிய முக்கிய பாடல்கள் இவை. இதன் பாடல்கள் ஒவ்வொன்றிலும் யோக சூத்திரம் மறைந்திருக்கிறது என்று பாடல் படிக்கும்போது நமக்கே விளங்கும். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், யோக சூத்திரத்தை தெருவில் கும்மி விளையாடும் பெண்களுக்கு உபதேசிப்பது போல பாடலை அமைத்திருக்கிறார். இதனால் பெண்களுக்கும் யோகத்திலும் ஆன்மீகத்திலும் சம அங்கீகாரம் உண்டு என்று சொல்லாமல் சொல்கிறார். இந்த பாடலை எங்கு தொட்டாலும் சொற்சுவையும் பொருட்சுவையும் கசிகிறது. பாலா திரிபுர சுந்தரியின் புகழை பாடும் இந்த கும்மியின் சில பாடல்களை பார்ப்போமா? உலகின் தொடக்கம் மாதாபிதா கூட இல்லாமலே வெளிமண்ணும் விண்ணுமுண்டு பண்ணவென்று பேதை பெண் நாமுதல் வாலைப்பெண் நாளென்று புகுந்தா லிந்த புவியடக்கம். ஸ்ரீ மாதாவாக, அதாவது மேன்மை பொருந்திய உலகிற்கு எல்லாம் அவள் தாயான போதும் அம்பிகைக்கு தாய் தந்தையர் என்று யாரும் இல்லை. ஒன்பதே வயது குழந்தையைப் போல் இருக்கும் தேவி இந்த உலகை தன்னுள் உடையவள். அரிக்கு முந்தின தவ்வெழுத்தாம் பின்னும் அரிக்குள் நின்றதும் அஞ்செழுத்தாம் தரிக்கும் முந்தின தஞ்செழுத்தாம் வாசி பரிக்குள் நின்றது மஞ்செழுத்தாம். திருமாலுக்கும் முந்தியது ஐந்தெழுத்து, பின்னர் அந்த திருமாலாகவே ஆனது அஞ்செழுத்து. மகிமை மிக்க இந்த ஐந்தெழுத்தே உடலும் உயிருமானது. அஞ்செழுத்தானதும் எட்டெழுத்தாம் பின்னும் ஐம்பத்தோர் அட்சரன் தானாச்சு நெஞ்செழுத்தாலே நிலையா மலர்ந்த நிசந்தெரியுமோ வாழைப்பெண்ணே. முதலில் ஐந்தெழுத்தாகிய பாலாம்பிகை தானே அந்த ஐந்தெழுத்துக்களையும் தாங்கினாள். பிறகு நமசிவாய மந்திர உருவமான அம்பிகை நமோ நாராயணாய என்ற எட்டெழுத்து மந்திரமாக விரிந்தாளாம். அதாவது ஆதி முதலாக இருந்த அம்பிகை ஈசனையும் திருமாலையும் படைத்தாள் என்று கொள்ளலாம். மும்மூர்த்திகளையும் முதலில் படைத்த அம்பிகை ஐம்பத்தி ஓரு எழுத்துக்களையும் படைத்தாளாம்.
வடமொழியில் எழுத்துக்கள் ஐம்பத்தி ஒன்று என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்தி ஒரு எழுத்துக்களான அம்பிகை வேதங்களையும் சாஸ்திரங்களையும் படைத்து அதை உலகிற்கு தந்தாள் என்பது கருத்து. வேத ஜனனி என்று லலிதா சஹஸ்ரநாமம் இதைத்தான் சொல்கிறது. யோக ரகசியங்கள் ஊத்தை சடலமென்றெண்ணாதே, இதை ஒப்பிட்ட பாண்டமென்றெண்ணாதே, பார்த்த பேருக்கே ஊத்தையில் லயிதை பார்த்துக்கொள் உன்ற நுடலுக்குள்ளே. உச்சிக்கு நேராயுன் நாவுக்கு மேல் நிதம் வைத்த விளக்கும் எரியுதடி, அச்சுள்ள விளக்கு வாழையடி அவி யாமல் எரியுது வாழைப்பெண்ணே, எரியு தேறு வீட்டினி லேயதில் எண்ணெயில் லையமிழ் தண்ணீர் இல்லை, தெரியுது போக வழியுமில்ல பாதை, சிக்குது சிக்குது வாழை பெண்ணே, காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடா என்று விஷயம் தெரியாதவர்கள் அளந்து விடுவார்கள். ஆனால் உண்மையில் இந்த உடல் ஒரு பொக்கிஷம். இந்த உடலிலே தலை உச்சிக்கு கீழே நாக்கிற்கு மேலே ஒரு ஜோதி இருக்கிறதாம். அந்த ஜோதி எரிவதற்கு எண்ணெயும் தேவையில்லை. அது அமிழ்ந்து போக அங்கு தண்ணீரும் இல்லை. கண்ணுக்கு அது அப்பட்டமாக தெரிந்தும் அங்கு போக வழியில்லை என்பது மேலோட்டமான அர்த்தம். உற்று கவனிப்பவர்களுக்கு உச்சியில் இருக்கும் விளக்கு சஹஸ்ரார சக்கரம் என்றும் அதில் இருக்கும் ஜோதி சாட்சாத் அந்த அம்பிகைதான் என்பதும் விளங்கும். நெற்றியின் நடுவில் இருக்கும் சஹஸ்ரார சக்கரத்தில் ஆயிரம் இதழ் தாமரையில் அமர்ந்தபடி ஜோதிமயமாக அம்பிகை அமுதத்தை பொழிவதாக லலிதா சஹஸ்ர நாமமும் யோக சாஸ்திரங்களும் கூறும். அதை அழகான பாடல்களாக நமக்கு தந்துள்ளார் கொங்கணர். அஞ்சிலே பிஞ்சிலே வஞ்சியரே நிதம் கொஞ்சி விளையாடும் வஞ்சியரே நெஞ்சிலே ருத்திரன் சூழிருப்பான் அவன். நேருட நாமடி வாழை பெண்ணே தொந்தியே லேநடு பந்தியிலே திடச்சிந்தையி லேமுந்தி உன்றனுடன் உந்தியில் விட்னுவுன் தாமிர் பாரிதை உண்மையாய் பாரடி வாழை பெண்ணே ஆழத்திலே இந்த ஞாலத்திலே வருங்காலத்திலேனு கூலத்திலே முளத்திலே பிரமன் தானிருந்துவாசி முடிக்கிறான் பிண்டம் பிடிக்கிறானே. உடலில் முதுகெலும்பின் அடியில் மூலாதாரம் என்று ஒரு சக்கரம் உண்டு. அதில்தான் குண்டலினி சக்தி ஒரு பாம்பின் வடிவில் இருக்கிறது. இந்த மூலாதாரத்திற்கு தலைவனாக கருதப்படுபவர் பிரம்மா. அதே போல ஒரு மனிதனின் நாபியின் அருகில் ஒரு பத்து இதழ் தாமரையை கொண்ட ஒரு சக்கரம் இருக்கும். இந்த சக்கரத்திற்கு பெயர் மணிபூரகம். இந்த சக்கரத்தின் தலைவனாக கருதப்படுபவர் திருமால். நாபிக்கு மேலே புருவத்துக்கு மத்தியில் இரண்டு இதழ் தாமரை மலர் ஒன்றுள்ளது. அதற்கு ஆக்ஞா சக்கரம் என்று பெயர். இந்த சக்கரத்தில் ருதிரன் இருப்பதாக யோக சூத்திரங்கள் கூறுகிறது. இப்படி மும்மூர்த்திகளும் உனக்குள்ளேயே இருப்பதை உணர்ந்து கொள் என்று நமக்கு அன்பு கட்டளை விதிக்கிறார் கொங்கணர்.
மூலாதாரைக நிலையா ருத்ரகிரந்தி விபேதினி என்ற லலிதா சஹஸ்ரநாம வரிகள் மேலே சொன்ன சக்கரத்தின் வடிவிலும் அதன் தேவதைகளின் வடிவிலும் அம்பிகையே இருப்பதாக சொல்லும். இந்த விதத்திலே தேகத்திலே தெய்வம் இருக்கையில் புத்தி கரிக்கையினால் சந்தோட வாலையை பாராமல் மனிதர் சாகிற தேதடி வாலை பெண்ணே. இந்த விதத்தில் உடலுக்குள்ளேயே ஆதிசக்தி இருக்க அவளது பாதத்தை பிடித்து நல்ல கதிக்கு சேராமல் உலகில் இன்னல்படும் மனிதரை எண்ணி வருத்தப்படுகிறார் கொங்கணர். அந்தர்முக சமாராத்யா என்று அம்பிகையை லலிதா சஹஸ்ரநாமம் கூறும். அதாவது ஆசை அடக்கி உள்ளொளி பெருக்கி செய்யும் மனபூஜையால் அடையப்படுபவள் என்று அந்த நாமத்திற்கு பொருள். மொத்தத்தில் பாலையை உனக்குள்ளேயே வணங்கு என்கிறார். பாலையின் பெருமைக்கு நிகர் ஏது? காலனை காலால் உதைத்தவளாம் வாலை, ஆலகாலவிடம் உண்டவளாம், மாலாச் செகத்தை படைத்த வளாம் இந்த மானுடன் கோட்டை இடித்தவளாம். ஈசன் இடது காலால் தானே காலனை உதைத்தார். ஈசனின் இடது பாகம் முழுக்க அம்பிகையாக இருக்க காலனை இடது காலால் உதைத்ததும் அவள்தானே. போதாத குறைக்கு ஈசன் உண்ட விஷத்தின் வீரியத்தை அற்று போக வைத்தவளும் அவள்தானே. அப்படி இருக்க ஆலகால விஷம் உண்டதும் அவள்தானே. கொங்கணர் இப்படி சக்தியையும் சிவத்தையும் ஒன்றாக காண்பதைப் போலவே அருணகிரிநாதர் கூட காண்கிறார். அதற்கு காலன் விழமோது சாமுண்டி என்ற அவரது திருப்புகழ் வரியே சாட்சி. வாலைக்கு மேலான தெய்வமில்லை, மானங்காப்பது சேலைக்கு மேலும் இல்லை. இப்படி நமக்குள்ளேயே இருந்து உலக நாடகத்தை நடத்தும் பாலாம்பிகைக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லையாம். தேவர்களுக்கெல்லாம் அவளை தலைவி என்கிறார் கொங்கணர். மாதாவாய் வந்தே அமுதந்தந்தாள் மனை, யாட்டியாய் வந்து சுகங்கொடுத்தாள், ஆதரவாகிய தங்கையானாள் நமக்கு, காசை கொழுந்தியும் மாமியானாள். தாயாகவும் மனைவியாகவும் தங்கையாகவும் மகளாகவும் மாமியாகவும் கொழுந்தியாகவும் இருக்கும் அனைத்து பெண்களையும் அம்பிகையின் ஒரு வடிவமாகவே கருத வேண்டும் என்கிறார் கொங்கணர். இப்படி பெண்மைய தெய்வமாக போற்றி வழிபடுவது அம்பிகைக்கு மிகவும் பிடிக்குமாம். ஏனெனில் அவளே ஒரு பெண்தானே. அஷ்டமா சித்திகள் அடைய எளிய வழி. வாலையை பூசிக்க சித்தரானார், வாலை கொத்தாசை யாய்ச்சிவ கர்த்தரானார். பாலாம்பிகையை ஊன் உருக உயிர் உருக பூஜிப்பவர் என்னைப் போல சித்தனாகவே ஆகிவிடலாம் என்கிறார் கொங்கணர். சித்தமாதா என்ற அம்பிகையின் நாமமும் இதே கருத்தை உடையதுதான். தனக்கு தானே செய்து கொள்ளும் உதவி. பெண்டாட்டி மந்தை மட்டும் வருவாள் பெற்ற பிள்ளை மசான கரையின் மட்டும் தொண்டாட்டு தர்மம் நடுவினிலே வந்து சேர்ந்து பரகதி தான் கொடுக்கும்.
பெண்டாட்டி வீட்டின் வாசல் வரை வருவாள், மகன் இடுகாடு வரை தான் வருவான். ஆனால் நாம் செய்த நல்ல செயல்கள் மரணத்திற்கு அப்பாலும் வந்து நன்மை பயக்கும். அதனால் காசு பணம் பதவி போன்றவை வந்தால் அதைதான் மட்டும் அனுபவிக்கமால் பிறருக்கு உதவி அவர் மகிழ நாம் மகிழ வேண்டும். அதையும் சீக்கிரமே செய்ய வேண்டும் என்பதை பின்வருமாறு சொல்கிறார். இந்த செய்யுளை அடிப்படையாக கொண்டுதான் கவிஞர் கண்ணதாசன் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று பாடல் எழுதினார். சீக்கிரம் தருமன் செய்ய வேண்டும், கொஞ்சம் திருப்பணிகள் மூ டிக்க வேண்டும். மெத்தை தனிலே படுத்திருந் துணாமும் மெல்லிய ரோடு சிரிக்கும்போது யுத்தகாலன் வந்துதான் பிடித்தால் நாமும் செத்த சவமடி வாலை பெண்ணே. ஏழை பணாதிகன் இல்லை என்றால் அவர்க்கு இருத்தால் அண்ணன் கொடுக்க வேண்டும், நாளை என்று சொல்ல லாகாதே என்று நான்மறை வேத முழங்குதடி. மெத்தை தனிலே உல்லாசமாக படுத்திருந்தாலும் காலன் வந்து பிடித்தால் இந்த உடல் ஒரு பிணம்தான். ஆகவே ஏழை எளியவர்கள் உதவி கேட்டு வந்தால் இன்று நாளை என்று அலைக்கழிக்காமல் உடனே உதவ வேண்டும் என்கிறார். எல்லாம் பாலாம்பிகையே, சாதி பேதங்கள் சொல்லுகிறீர் தெய்வம். தானென்றொரு உடல் பேதமுண்டோ? ஓதிய பாலதி லொன்றாகி அதிலே உற்பத்தி நெய்தயிர் மோராச்சு. சாதி பேதம் என்று நியாயம் பேசுகிறார்கள். ஆனால் அவ்வளவு பெரிய யானை முதல் சிறிய எறும்பு வரை அனைத்தையும் ஈன்றது பாலை பெண்தான். அபிரமகீட ஜனனி சஹஸ்ரநாமம் எனும்போது நமக்குள் பேதம் ஏது? பால் ஒன்றிலிருந்து தானே மோர், தயிர், வெண்ணெய், நெய் போன்றவை வருகிறது. இவற்றில் பேதம் என்பதே இல்லையே என்கிறார் கொங்கணர். இந்த வரிகள் ஒன்றே குலம், ஒருவனே தேவன் என்ற திருமூலரின் வாக்கோடு ஒத்திருக்கிறது. குருவை தேடுபவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை. பூரணம் நிற்கும் நிலையறியான் வெகு பொய் சொல்வான், கோடி மந்திரஞ்சொல்வான். காரண குரு அவனும் அல்ல இவன், காரிய குரு பொருள் பறிப்பான். எல்லாம் அறிந்தவர் என்று சொல்லி இந்த பூமியிலே முழு ஞானி என்றே உல்லாசமாக வயிறு பிழைக்கவே ஓடித் திரிகிறார் வாலை பெண்ணே. அம்பிகையின் இருப்பை உள்ளபடி உணராதவன் பொய்கள் பல பேசி ஊரை மயக்கி ஏமாற்றுவான். மந்திரம் கோடி ஜெபித்து விட்டதாக பிதற்றுவான். பொருள் பிடுங்க பார்ப்பான். தான் எல்லாம் அறிந்தவன் என்று பீத்திக் கொள்வான். அவனது வலையில் விழுந்து விடாதே. உண்மையான யோகியை தேடி அவரை அண்டி ஞானத்தை அடையச் சொல்கிறார். இந்த கலியில் போலிகள் பெருகிவிடுவார்கள் என்பதை எவ்வளவு அழகாக கணிக்கிறார் பாருங்கள். பாலா என்னும் நாமமே மந்திரம். ஆயுசு கொடுப்பாள் நீரிழிவு முதல் அண்டாது மற்ற வியாதியெல்லாம் பேயும் பறந்திடும் பில்லிவி நாடியில் பத்தினி வாலை பெண் பேரைச் சொன்னால்.
பாலா என்று ஒருமுறை சொன்னாலும் நீண்ட ஆயுள், நோயில்லா பெருவாழ்வு தருவாள். பில்லி சூனியம் பெரும் பகை போன்றவற்றை விரட்டுவாள். நித்திரை தன்னிலும் வீற்றிருப்பாள். எந்த நேரத்தி லும் வாலை முன்னிற்பாள். சத்துரு வந்தாலும் தள்ளி வைப்பாள் வாலை. உற்றகா லனையும் தானுதைப்பாள். பாலையை நீ சரணடைந்தால் நீ உறங்கும் போதும் விழித்திருந்து உன்னை அவள் காப்பாள். உன்னுடைய எதிரியை தள்ளி வைப்பாள். காலனையும் உதைத்திடுவாள். பல்லாயிரங்கோடி எண்ட முதல் பதினான்கு புவனமும் மூர்த்தி முதல் எல்லாம் தானாய் படைத்தவளாம் வாலை. எள்ளுக்கு லெண்ணெய் போல நின்றவளாம். பல்லாயிரக்கணக்கான அண்டங்களை படைத்த பாலாம்பிகை எள்ளுக்குள் எண்ணெய் போல மறைந்திருக்கிறாள். அவளை தேடி பிடிப்பதே யோக ரகசியம் என்று ஒரே வரியில் முடித்துவிட்டார். மேலும் இதை போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து பாருங்கள். லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஃபார்வேர்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.